அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இருந்தால் தென் மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பை குறைத்து இருக்கலாம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் நெல்லை பாளையங்கோட்டை பள்ளி வளாகத்தில் தங்கியிருந்த அறுநூறு பேருக்கு நிவாரண உதவிகளை அவர் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழை பாதிப்பு தொடர்பாக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் பாதிப்பை குறைத்திருக்கலாம் என்றும் கூறினார். நான்கு மாவட்ட மக்கள் மழையால் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மழை பாதிப்பால் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மழை பாதித்த மாவட்டங்களில் மக்கள் உணவின்றி தவித்து வருவதாக குற்றம் சாட்டிய அவர், மழை பாதிப்பை ஆய்வு செய்யாமல் எப்படி நிவாரணத் தொகை கேட்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். எனவே இந்தியா கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கவே மு க ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளதாகவும், நிவாரணம் கேட்பதற்காக இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகனமழை பொழிந்துள்ளது. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே தென் மாவட்டங்களில், நான் குறிப்பிட்ட நாலு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று செய்தி வெளியிட்டார்கள். அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள் வெளிவந்துள்ளன. உடனடியாக இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அதிக கனமழையால் இந்த நான்கு மாவட்ட மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு முழு காரணம் அரசு உரிய முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியதுதான் என்பதை இந்த நேரத்தில்.